வணக்கம். ஒரு காலத்தில் லத்தீன் அமெரிக்காவில் மிகவும் வளமான நாடாக இருந்தது venezuela. எண்ணெய் வளத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாடு. உலகின் மிகவும் வளமான நாடுகளின் பட்டியலில் முதல் 10 இடங்களில் நிரந்தரமாக இடம் பிடித்திருந்த ஒரு நாடு. ஆனால் இன்று அங்கு மக்கள் பசியால் வாடிப்போயுள்ளார்கள். ஜனநாயகம் காணாமல் போய்விட்டுள்ளது. அந்த சரிவுக்கான காரணம் இன்றுள்ள அமெரிக்கா venezuela பகையல்ல. அந்த சரிவுக்கான காரணம் அமெரிக்காவோ அல்லது அமெரிக்கா விதித்த தடைகளோ நிச்சயம் அல்ல. அது ஹியூகோ சாவேஸ் என்ற சோசியலிஸ்ட் தலைவரின் பாப்புலிஸ்ட் கொள்கைகள் தான் காரணமாகும். இன்று இந்தியாவில் அதை போன்ற ஒரு அச்சுறுத்தல் நடமாடுவதை எத்தனை பேர் கவனித்திருக்கிறீர்கள்? காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் உரைகளையும் வாக்குறுதிகளையும் அவர் கூட்டணி வைக்கும் சக்திகளையும் ஆராய்ந்தால் இந்தியாவை வெனிசுவேலாவாக மாற்றுவதற்கான ஒரு டூல் கிட் செயல்படுகிறதோ என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கும். அது குறித்து சில தகவல்களை இந்த காணொலியில் ஆராயலாம். முதலாவதாக, ஹியூகோ சாவேஸ் வெனிசுவேலாவில் அதிகாரத்தை பிடித்த அதே உத்திகளை ராகுல் காந்தி இந்தியாவில் எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை பார்க்கலாம். இரண்டாவதாக, இந்தியாவை சிதைக்க முயற்சி செய்யும் ஜார்ஜ் சோரசுடன் காந்தி குடும்பத்தின் தொடர்பு என்ன? மூன்றாவதாக, 2008 சீனாவுடன் கையெழுத்திட்ட ரகசிய ஒப்பந்தமும் அதன் பிறகு சீனர்கள் உடனான ரகசிய சந்திப்புகளும் பாகிஸ்தான் தொடர்புகளும் என்ன? விவசாயிகள் போராட்டம் முதல் கட்டிங் சவுத் வாதம் வரையிலான டூல் கிட்டுகள் போன்றவை மிகவும் கவனிக்கத்தக்க விஷயங்களாக உள்ளன. முதலில் ஹியூகோ சாவேஸின் செயல்முறைகளுக்கும் ராகுல் காந்தியின் செயல்முறைகளுக்கும் இடையே உள்ள அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒற்றுமைகளை ஆராயலாம். venezuela என்ற நாடு திடீரென ஒரு நாளில் சிதைந்து போய்விடவில்லை. அது படிப்படியாக நிறைவேற்றப்பட்ட ஒரு திட்டமிட்ட அஜெண்டாவாகவே இருந்தது. அதற்கான முதல் அடியை அவர்கள் கார்பரேட் நிறுவனங்களுக்கு எதிரான போராட்டத்தின் மூலம் எடுத்து வைத்தார்கள். அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பு நாட்டின் பணக்காரர்களுக்கு எதிராக, அதாவது தொழில் அதிபர்களுக்கு எதிராக சாதாரண மக்களை திருப்பிவிடும் வேலையை முக்கியமாக செய்திருந்தார் சாவேஸ். பணக்காரர்கள் உங்கள் ரத்தத்தை உறிஞ்சுகின்றனர் என்று அவர் தொடர்ச்சியாக பிரச்சாரங்களை செய்து வந்தார். வெனிசுவேலாவின் எண்ணெய் நிறுவனங்களுக்கும் தொழில்களுக்கும் எதிராக அவர் மக்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டார். இப்போது இந்தியாவில் நடப்பதை கவனியுங்கள். ராகுல் காந்தியின் உரைகளில் அதானி அம்பானி, அதானி அம்பானி என்ற பெயர்கள் திரும்ப திரும்ப சொல்லப்படுவதை காண முடியும். இந்தியாவில் வேலைவாய்ப்பு அளித்துக் கொண்டிருப்பவர்களை, பொருளாதாரத்தை தாங்கி நிறுத்தக்கூடியவர்களை, பெரும் தொழிலதிபர்களை எல்லாம் திருடர்கள் என்று அழைத்து இழிவுபடுத்துகிறார்கள். இது வெறும் ஒரு அரசியல் குற்றச்சாட்டு அல்ல, மாறாக இது ஒரு வகுப்புவாத போராட்டத்தை உருவாக்கி வாக்குகளை பெறுவதற்கான சாவேஸ் மாதிரி உத்தியாகும். இரண்டாவதாக, கட்டாகட் மாடலையும் அவரது நடவடிக்கைகளில் காண முடியும். சாவேஸ் மக்களிடம், நீங்கள் வேலை செய்ய வேண்டாம், எண்ணெய் விற்று கிடைக்கும் பணத்தை நான் உங்களுக்கு இலவசமாக தருகிறேன், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் 10,000 பொலிவர் வழங்குவேன் என்று அறிவித்தார். பொலிவர் என்பது அப்போதைய venezuela நாணயமாகும். அவரது அந்த அறிவிப்பு மக்களை பெரும் சோம்பேறிகளாக மாற்றியது. அதேபோல் ராகுல் காந்தி கடந்த தேர்தலில் சொன்னதை நினைவு கூறுங்கள்.
கடாகட் கடாகட் மாதந்தோறும் வங்கி கணக்கில் பணம் விழும் என்ற அறிவிப்பு நினைவிருக்கும். யாரும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று மறைமுகமாக சொல்லும் ஒரு பொருளாதார கொள்கையாகும் அது. பொருளாதாரத்தை உற்பத்தி செய்வதற்கு பதிலாக இருப்பதை பங்கிட்டு வழங்கி நாட்டை ஏழ்மையாக்கும் venezuela பொருளாதார மாடலாகும் அது. அவ்வாறு 1999 சாவேஸ் அதிகாரத்திற்கு வந்த பிறகு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இலவசமாக பணம் கிடைக்க தொடங்கியதும் மக்கள் வேலை செய்ய தயங்கினர். விளைநிலங்களிலும் தொழிற்சாலைகளிலும் தொழிலாளர்கள் இல்லாமல் போனார்கள். தனியார் நிறுவனங்களை சாவேஸ் பறித்து கொண்டு அரசுடைமையாக்கினார். அதனால் முதலீட்டாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். உற்பத்தி நின்று போனது. உற்பத்தி நின்றபோது வருமானமும் நின்று போனது. ஆனால் மக்களுக்கு பணம் வழங்குவதற்காக அரசு கட்டுப்பாடின்றி நோட்டுகளை அச்சடிக்க தொடங்கியது. venezuela அதைத்தான் செய்தது. அதன் பலன் என்னவானது? வரலாற்றில் உலகம் கண்ட மிகப்பெரிய பணவீக்கம் ஏற்பட்டது. ஒரு துண்டு ரொட்டி வாங்குவதற்கு கூட சாக்கில் பணத்தை கட்டிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. சாலைகளில் குப்பை போல் நோட்டுகள் கிடக்கும் அவலக்காட்சி அரங்கேறியது. பசியால் மக்கள் பிற நாடுகளுக்கு இடம்பெயரத் தொடங்கினார்கள். ஒரு காலத்தில் உலக அழகி போட்டியில் மிக அதிக முன்னிலை வகித்த ஒரு நாட்டின் பெண்கள் எல்லாம் பசியை போக்குவதற்காக, குழந்தைகளை வளர்ப்பதற்காக உடலை விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். 1998க்கும் 2025க்கும் இடையே venezuela அதன் நாணயத்திலிருந்து 3 முறை சுழியங்களை நீக்கியுள்ளது. அதிக எண்கள் காரணமாக கால்குலேட்டர்களிலும் பில்களிலும் பதிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் 2008 3 சுழியங்கள் நீக்கப்பட்டன. அதாவது 1000 பழைய பொலிவரை ஒரு பொலிவர் ஃபியூயர்டேவுக்கு சமமாக மாற்றப்பட்டது. 2018 5 சுழியங்களை நீக்கி 1 லட்சம் பொலிவர் ஃபியூயர்டேவை ஒரு பொலிவர் சொபெர்னோவுக்கு சமமாக்கியது. பிறகு 2021 6 சுழியங்களை நீக்கியதன் மூலம் 1 மில்லியன் பொலிவர் சொபெரானோ ஒரு பொலிவர் டிஜிட்டலுக்கு சமமாக மாற்றப்பட்டது. இப்போது அந்த பொலிவர் டிஜிட்டல் தான் அங்கு நடைமுறையில் உள்ள நாணயமாகும். அவ்வாறு ஒட்டுமொத்தமாக 14 சுழியங்கள் அந்நாட்டு நாணயத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. அதன் மதிப்பு 100 ட்ரில்லியன் பொலிவருக்கு சமமாகும். அவ்வாறு அதிகாரம் கிடைப்பதற்காக சாவேஸ் தேர்தல் ஆணையத்தையும் நீதிமன்றங்களையும் ஊடகங்களையும் தொடர்ச்சியாக தாக்கிக் கொண்டிருந்தார். அந்த அமைப்புகள் எல்லாம் விலை போய்விட்டன என்று பொய்யை பரப்பி மக்களிடம் பீதியை உருவாக்கினார். அதேபோல் இன்று ராகுல் காந்தியும் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் அவர் சொல்லும் விஷயங்களை கவனியுங்கள். இந்தியாவில் ஜனநாயகம் இறந்துவிட்டது, தேர்தல் ஆணையம் மோடியின் கையில் உள்ளது, நீதிமன்றங்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை என்ற வார்த்தைகளை மிக சாதாரணமாக தமது பொறுப்பை சிறிதும் பொருட்படுத்தாமல் வெட்கமே இல்லாமல் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பார். அதே மாடலைத்தான் வெனிசுவேலாவின் சாவேஸ் பயன்படுத்தியிருந்தார். மக்களுக்கு அரசியல் சாசன அமைப்புகள் மீதான நம்பிக்கையை சிதைப்பது, பிறகு அந்த அராஜகத்தின் மூலம் அதிகாரத்தை பிடிப்பது என்பதாகும் அந்த மானம் கெட்ட மாடல். அந்த நோக்கத்தில் அங்கு சாவேஸ் மக்களை இன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிரித்தார்.
ராகுல் காந்தியும் இன்று உயர்த்தக்கூடிய முக்கிய ஆயுதங்களில் ஒன்றாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளது. ஜித்னி ஆபாதி உத்னா ஹக் என்பதை சொல்கிறார் அவர். எவ்வளவு மக்கள் தொகை உள்ளதோ அவ்வளவு உரிமை என்ற அந்த முழக்கம் நாட்டின் தகுதி அமைப்பை சிதைப்பதற்கும் ஜாதி பெயரில் மக்களை பிரிப்பதற்குமான ஒரு முழக்கமாகும். ஒரு நாடு வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு பதிலாக ஜாதிவாரி போராட்டத்திற்கு திரும்பினால் அதன் சரிவு உறுதி என்பது யாருக்குத்தான் தெரியாது. சாவேசுக்கு பிறகு வெனிசுவேலாவின் அதிகாரம் சாவேஸின் உத்தம சீடரும் விசுவாசியுமான நிக்கோலஸ் மதுரோவின் கைகளுக்கு சென்றது. அதை ஏறக்குறைய இந்தியாவில் நேரு காந்தி குடும்ப ஆட்சி போலவே அங்கும் தேர்தல் இல்லாமல் ஒரு அதிகார மாற்றம் நடந்ததாக கருதலாம். ஆனால் சாவேஸின் ஒரே மகனான ஹியூகோ ரஃபேல் பொதுவாக மேடைகளில் தோன்ற விரும்பாத மிகவும் கூச்ச சுபாவமுடைய நபராக இருந்தார். தந்தையைப் போல் உரையாற்றவோ மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தவோ கூடிய திறன் அவருக்கு இருந்திருக்கவில்லை. ஆனால் இந்திய நிலைக்கும் venezuela நிலைமைக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அங்கு இந்தியாவில் செய்வதைப் போல் சாவேஸ் ஒரு முட்டாளை அவருடைய அரசியல் வாரிசாக அறிமுகம் செய்ய விரும்பியிருக்கவில்லை. ஆனால் இந்தியாவில் அதுதான் எங்கு பார்த்தாலும் மூலைக்கு மூலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தான தர்மவானாக அல்லது பரோபகாரியாக தன்னைத்தானே அறிமுகம் செய்து கொண்ட நபர்தான் ஜார்ஜ் சோரஸ். அவர் பல நாடுகளில் ஆட்சிகளை கவிழ்ப்பதற்கு பணத்தை கொட்டும் ஒரு நபர் என்று குற்றச்சாட்டு வலுவாக உள்ளது. இந்தியாவின் நரேந்திர மோடி அரசு ஆபத்தானது, அதற்கு எதிராக போராட $1 பில்லியன், அதாவது ஏறக்குறைய 8,500 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறேன் என்று 2020 தாவோஸில் பகிரங்கமாக சொல்லியிருந்தார் அந்த நபர். ராகுல் காந்தி நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையில் ராகுல் காந்தியுடன் நடந்த முக்கிய நபர்களில் ஒருவராக இருந்தார் சலீல் ஷெட்டி. அந்த சலீல் ஷெட்டி ஜார்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷனின் உலகளாவிய துணைத் தலைவராக இருந்தவர். இந்தியாவை சிதைப்பதற்காக சபதம் செய்த சோரஸின் வலதுகையான ஒருவர் எதனால் ராகுல் காந்தியின் யாத்திரையை கட்டுப்படுத்துகிறார்? அதேபோல் ராகுல் காந்தியின் வெளிநாட்டு பயணங்களும் அவர் வெளிநாடு சென்று தொடர்ச்சியாக இந்தியாவை விமர்சிக்கும் மேடைகள் பலவும் சோரசுடன் தொடர்புடைய ஏஜென்சிகளால் ஸ்பான்சர் செய்யப்படுபவை என்ற வலுவான குற்றச்சாட்டு இப்போதும் உள்ளது. ஆனாலும் அவரது கலை நிகழ்ச்சிகளில் எந்த குறைவும் ஏற்படவில்லை. அதேபோல் அதானியை சிதைப்பதற்காக வெளிவந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையும் OCCRP அறிக்கையும் எல்லாம் சோரஸின் நிதி உதவி பெற்றவைதான். அந்த அறிக்கைகள் வரும் அதே நேரம் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் அதானிக்கு எதிராக கடுமையாக பாய்ந்திருந்தார். அப்படியாகும்போது அது ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதல் என்பது தெளிவாகிறது. அவர்களின் இலக்கு மிக தெளிவாக தெரிவதாகும். இந்தியாவின் பொருளாதார அடித்தளத்தை சிதைப்பது, பங்குச்சந்தையை தகர்ப்பது, அரசுக்கு எதிராக மக்கள் உணர்ச்சியை தூண்டி அதன் மூலம் ஒரு ரெஜிம் சேஞ்ச், அதாவது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது அவர்களின் நோக்கமாகும். வெனிசுவேலாவில் ஹியூகோ சாவேஸ் அதிகாரத்தை பிடித்தது ஜனநாயகத்தின் மூலம் மட்டுமல்ல, 1992 பிப்ரவரியில் அவர் ஒரு இராணுவ புரட்சிக்கு முயற்சி செய்துள்ளார். அப்போது துப்பாக்கிகளும் டாங்குகளும் பயன்படுத்தி தலைநகரை பிடிக்க திட்டமிட்டிருந்தார். ஆனால் அது தோல்வியடைந்து விட்டது.
அதேபோல் இந்திய தலைநகரில் டேங்குகளுக்கு பதிலாக டிராக்டர்களும் துப்பாக்கிகளுக்கு பதிலாக சாலை மறியல்களும் நடந்தன என்பதுதான் வித்தியாசமாகும். ஆனால் இலக்கு ஒன்றுதான். இங்கு கலவரம் உருவாக்குவது, தலைநகரை மூச்சு முட்டச் செய்வது, அரசை மண்டியிடச் செய்வது போன்றவைதான் அன்றைய அந்த போராட்டத்தின் நோக்கமாக இருந்தது. அதை அரசியல் நோக்கர்கள் சாஃப்ட் கூ, அதாவது அராஜகத்தின் மூலமான புரட்சி என்று குறிப்பிடுகிறார்கள். 2021 ஜனவரி 26 இந்தியாவின் குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில் கண்ட காட்சிகளை நினைவு கூறுங்கள். வெனிசுவேலாவில் சாவேஸ் எவ்வாறு ஜனாதிபதி அரண்மனையை தாக்கினாரோ அதேபோல் ஒரு கூட்டம் இங்கு கலவரக்காரர்கள் இந்தியாவின் இறையாண்மையின் சின்னமான செங்கோட்டைக்குள் புகுந்து தேசிய கொடியை அவமதித்து அதை அங்கிருந்து அகற்றி தங்களுடைய ஒரு கொடியை நிறுவும் காட்சியை நாடு கண்டது. அது வெறும் ஒரு விவசாயிகள் போராட்டம் அல்ல, அது ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு திரைக்கதையாகத்தான் இருந்தது. விவசாயிகள் போராட்டம், ஷகின்பாக் அதாவது CAA, NCR போராட்டம் போன்றவற்றின் பொது பண்பை நாம் பார்க்க வேண்டும். முக்கிய சாலைகளை தடுப்பது, டெல்லிக்கான விநியோக வழிகளை துண்டிப்பது, பொருளாதார இழப்பை உருவாக்குவது, நாட்டை முடக்குவது போன்ற முயற்சிகள் அந்த அனைத்து போராட்டங்களிலும் பொதுவாக காணப்பட்டன. சர்வதேச அழுத்தத்தை உருவாக்க கிரேட்டா தன்பரும் ரிஹானாவும் எல்லாம் ட்வீட் செய்கின்றனர். இவை அனைத்தும் ஜார்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி நிதி உதவியுடன் தொடர்புடையவை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகும். அப்போது தேர்தலில் தோற்கடிக்க முடியாது என்று உறுதியானால் தெருவில் இறங்கி அராஜகம் செய்து ஆட்சியை பிடிப்பது என்பதுதான் அந்த venezuela மாடலாகும். அதே மாதிரியை இலங்கை, மியான்மர், வங்கதேசம், நேபாளம் ஆகியவற்றில் சோதித்து வெற்றி பெற்றுள்ளார்கள் தீய சக்திகள். ராகுல் காந்தி மற்றும் எதிர்க்கட்சிகளின் அடுத்த ஆயுதம் அதைவிடவும் ஆபத்தானதாகும். அதுதான் கட்டிங் சவுத் அஜெண்டாவாகும். வெனிசுவேலாவில் மக்களை பணக்காரர்களும் ஏழைகளும் என்று பிரித்தார்கள் என்றால், இந்தியாவில் அதானி அம்பானியும் மற்றவர்களும் உயர் ஜாதியும் கீழ் ஜாதியும் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் என்று மாற்றியிருக்கின்றனர் இங்குள்ள தேச விரோதிகள். அவ்வளவுதான். வரிப்பணம் முழுவதும் வட மாநிலங்களுக்கு செல்கிறது. அதனால் இனி தென்னிந்தியா தனி நாடாக வேண்டும் என்ற விதத்தில் சிறிது காலம் முன்பு காங்கிரசின் ஒரு MP DK Suresh நாடாளுமன்றத்திற்கு வெளியில் பேசியிருந்தார். ஒன்றை சிந்தியுங்கள், ஒரு பொறுப்புடன் இருக்க வேண்டிய மக்கள் பிரதிநிதி நாட்டை வெட்டி முறிப்பது பற்றி பேசுகிறார். அவற்றின் பின்னால் இருப்பது யார் என்பது கேள்வியாக உள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்பான PFIயின் விஷன் 2047 ஆவணத்தில் இந்தியாவை சிதைப்பது பற்றி விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் இஸ்லாமிய செல்வாக்கை அதிகரித்து நாட்டை பிரிப்பது என்ற சதி அதன் பின்னால் உள்ளது. வலுவான ஒரு இந்தியாவை கண்டு பயப்படும் சீனாவும் அமெரிக்காவும் டீப் ஸ்டேட்டும் இந்தியா பல துண்டுகளாக சிதறி கிடக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றன. திராவிட நாடு என்ற பெயரில் பிரிவினைவாதத்தை வளர்க்க முயல்வதும் அந்த அஜெண்டாவின் பகுதிதான். அதேபோல் இந்தியாவை சிதைக்க முயலும் வெளிசக்திகளுக்கு காங்கிரஸ் அளிக்கும் ஆதரவையும் ஆராய வேண்டும். உதாரணமாக 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக் நடந்த நேரத்தில் சோனியா காந்தியும் ஷி ஜின்பிங்கும் இருந்த நிலையில் ராகுல் காந்தி சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன், அதாவது ஒரு ரகசிய உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருந்தார். நாட்டை ஆளும் அரசியல் கட்சி எதிரி நாட்டு கட்சியுடன் என்ன ஒப்பந்தம் கையெழுத்திட்டது, அதன் உள்ளடக்கம் என்ன, இன்று வரை காங்கிரஸ் அதை வெளியிடவில்லை.
ஆனால் அதற்கு பிறகுதான் ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு சீன தூதரகத்திலிருந்து லட்சக்கணக்கான ரூபாய் நன்கொடையாக வந்ததென்று பூதாகரமான ஒரு குற்றச்சாட்டு கிளம்பியது. அதேபோல் டோக்லாம் மோதல் நடக்கும்போது ராகுல் காந்தி ரகசியமாக சீன தூதரை சந்தித்ததும் பெரும் சர்ச்சையானது. ராகுல் காந்தி கைலாச யாத்திரையின் பெயரில் சீனாவிற்கு சென்று அங்குள்ள 2 அமைச்சர்களை ரகசியமாக சந்தித்துவிட்டு கைலாசத்தை பார்க்காமலேயே திரும்பியதும் சர்ச்சையானது. அவ்வப்போது அவர் வியட்நாமுக்கு செல்வது அங்கு வைத்து சீன அதிகாரிகளை சந்திப்பதற்காகத்தான் என்ற விமர்சனங்களும் உள்ளன. அதேபோல ராகுல் காந்தியின் பல அறிக்கைகளை பாகிஸ்தான் தலைவர்கள் ஐநா சபையில் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவதை காண முடிகிறது. இலவசங்களை வழங்கி பொருளாதார ரீதியாக சிதைப்பது மட்டுமல்ல, நாட்டின் ஒருமைப்பாட்டையே சிதைக்கும் venezuela மாடல் டூல் கிட்டு தான் இங்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று சந்தேகம் எழுகிறது. ஷஹின்பாக்கில் தொடங்கி விவசாயிகள் போராட்டம் வழியாக செங்கோட்டை வரை சென்று ஜாதி பிரிவினை வழியாக பயணித்து இப்போது அது தென்னிந்தியா பிரிவினை என்ற கொடிய சதித்திட்டத்தில் நிற்கிறது. மோடியை ஆட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த அராஜகங்கள் அனைத்தும் நடத்தப்படுகின்றன. ஆனால் அதற்கு விலையாக இந்திய நாட்டின் நலனையே கொடுக்க தயாராகிறார்கள் பல தேச துரோகிகள். நாட்டை யார் ஆள்கிறார் என்பதல்ல முக்கியம், எப்படி ஆள்கிறார் என்பது முக்கியமாகும். பாரதம் என்ற நமது நாட்டின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பது முக்கியமாகும். வலுவான கைகளில் அது இருக்க வேண்டும். வலுவாகவே நாடு முன்னேற வேண்டும். இந்த நாட்டை சிதைக்க முயற்சிக்கும் எவனையும் அனுமதிக்க கூடாது. வெனிசுவேலாவில் நடந்தது ஒரு பெரிய பாடமாகும். நாட்டு மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், விவேகத்துடன் செயல்பட வேண்டும். தேசம்தான் முதலில் என்ற உறுதியான சிந்தனையோடு ஒற்றுமையாக செயல்பட்டு நாட்டை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டும். ஜெய்ஹிந்த்.